உலகம் முழுவதும் இன்று கிருஷ்ண ஜெயந்தி சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி கோவில்களில் சிறப்பு வழிபாடுகளும் பஜனைகளும் நடைபெற்றன. ஏராளமான குழந்தைகள் கிருஷ்ணர் ராதை வேடமணிந்து கோவிலுக்கு வந்து வழிபாடு செய்தனர். மதுரை திருப்பாலை பகுதியில் உள்ள இஸ்கான் கிருஷ்ண பலராம் கோவிலில் கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டு பூஜைகள் நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பஜனையில் கலந்து கொண்டு சிறப்பு வழிபாடு செய்தனர். கோவிலுக்கு வந்த பக்தர்களுக்கு கோவில் தலைவர் பலராம கோவிந்ததாஸ் தலைமையில் ஊழியர்கள் அவர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கினர்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் எனது இனிய பணிவான வணக்கம். இன்றைய தினம் கிருஷ்ண ஜென்மாஷ்டமி, கிருஷ்ண ஜெயந்தி மிக உன்னதமான திருவிழா. நமது இந்திய நாட்டில் நம்முடைய பாரம்பரிய திருவிழா இந்த கிருஷ்ண ஜெயந்தி. அதாவது பகவானுடைய அவதார தினம். பகவானுடைய அவதாரம் என்னவென்றால், அவர் மேலிருந்து கீழே இறங்கி நம்மளை மாதிரியா கட்டுண்ட ஆத்மாக்கெல்லாம் விடுவிக்கிறதுக்காக பகவான் வருகிறார். ஸோ பகவத்கீதை பகவான் சொல்றார், பரித்ராணாய சாதுனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சமஸ்தாபான அத்தாய சம்பவாமி யுக யுகே. பக்தர்களை காத்து கொடியவர்களை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக பகவான் யுகந்தோறும் தோன்றுகிறார். ஸோ பகவானுடைய அவதார தினங்களை அனைவரும் வெகு விமரிசையாக கொண்டாட வேண்டும். அதன் அடிப்படையிலே இஸ்கான் திருப்பாலை சார்பாக எங்களுடைய ஆச்சாரியார் ஸ்ரீல பிரபுபாதர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல அவருடைய எழுபதாவது வயசுல அமெரிக்கால நியூயார்க் நகரத்தில் இந்த இஸ்கான் இயக்கத்தை ஆரம்பித்தார். அவருடைய அனுகிரகத்தினால இன்றைய தினம் உலகம் முழுவதும் ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட கோயில்களில் லட்சோபக்கணக்கான மக்கள் இந்த கிருஷ்ண ஜென்மாஷ்டமி நிகழ்ச்சியில கலந்து கொண்டு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய அருளை பெற்று செல்கிறார்கள். ஸோ இந்த சரியான வாய்ப்பை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளணும். ஸோ எங்களுக்கு இந்த வாய்ப்பை எங்களுக்கு எங்கள் ஆச்சாரியர் வழங்கியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் இஸ்கான் திருப்பாலை இந்த நிகழ்ச்சியை வெகு விமர்சையாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஸோ கடந்த வருஷம் இருபத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்தார்கள். இன்றைய தினம் ஒரு நாற்பதாயிரம் பக்தர்கள் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இதுவரை மக்கள் நிறைய வந்து கொண்டே இருக்கிறார்கள். அனைவருக்கும் பகவானுடைய திருநாமத்தை உச்சாரணம் பண்ணி, ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை உச்சாரணம் பண்ணி, அனைவரும் வாழ்க்கையில நலமுடன் வளமுடன் வாழ பகவான் ஸ்ரீ கிருஷ்ண பலராமை பிரார்த்தனை செய்வோம். ஹரே கிருஷ்ணா. நன்றி, வணக்கம். என்னுடைய பெயர் பலராம கோவிந்ததாஸ். இஸ்கான் திருப்பாலையில் நாங்கள் வந்து தலைவராக சேவை பண்ணிக்கிட்டோம். ஹரே.